வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி. பிரான்ஸ் குளிருக்குல்ல, கொஞ்சம் குளிருது. ஆனால் இன்றைக்கு டபுள் ஜக்கெட் அடிச்சிருக்கேன். நேற்று நான் பேசினேன் ஜக்கெட் அடிக்கலையேன்னு. இப்போ கணவர் கோல் பண்ணி நான் ஜக்கெட் அடிக்காமல் பிளேசரோட போகிற ரோட்லேருந்து சரியான்னு சொல்லி நான் ஜக்கெட் அடிச்சிருக்கேன். இன்றைக்கு விடிய எழும்பினான் ஒரு ரெண்டு மணி போல் ரெண்டு மணி போல் எழும்பிட்டேன். ஏனென்றால் நான் நிற்கிறது இப்போ ஒரு தூரமான இடத்துல. ஸோ அங்கேருந்து ஜெனீவாவுக்கு போகிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ட்ரெயின் வந்து ரெண்டு ரெண்டரை மணித்தியாலும் செல்லும். ஆறரைக்கு புக் பண்ணால் எட்டரை தான் போகணும், ரெண்டு மணித்தியாலும் செல்லும். ஓகே, ஸோ வந்து நான் யாரையுமே கஷ்டப்படுத்தலை, அங்கே கொண்டே விடுங்க இங்கே விடுங்க. இப்போ எனக்கு தெரியும், நாங்களும் வந்து இப்போ வீட்டில் இருக்க யாராவது ஃபாரின்ல இருந்து வந்து கொண்டு போனால் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ண பார்லிமெண்ட் எம்பியாக இருக்கு இப்போ இல்லை வந்து அவருக்கு அதில் ட்ராப் பண்ணி விடு இதில் ட்ராப் பண்ணி விடன்றா யோசிக்கிறது. பிக்மி எப்போ போட்டு போகலாம் தானே, வேறு சும்மா அலுப்படிக்கிறான்ட்டு. அப்படி நான் அதால் நான் யாருக்குமே அலுப்படிக்க விரும்பலை. ஸோ யார்கிட்ட யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம யாருக்கும் அல்படிக்காமல் நான் எந்த பாட்டில் நானாக ஒரு இடத்தை புக் பண்ணி நின்று எந்த வேலையை செய்கிறேன். நான் வந்து சனத்துக்காக சனத்தை குழப்பக்கூடாதுக்காண்டி கண்ண பேர் எடுத்து இப்போ கூட ஒரு தம்பி ஒரு ஆள் ஃப்ரான்ஸ் பாரிஸ்லேருந்து எடுத்து சொன்னால், ஆனால் நான் இங்கே டாக்ஸி டிரைவராக இருக்கிறேன், நீங்கள் என்னோட ஒருக்கா வந்து என்னோட ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்களா, ஃப்ரான்ஸை சுற்றி காட்டுறேன்னு சொல்லி நான் ஓமன்னு சொல்லி அப்படி கண்ண பேர் அந்த துருவ மீடியா அண்ணா இந்த எல்லாருமே கேட்டவன். நான் யாரையுமே கஷ்டப்படுத்தலை. ஏனென்றால் ஒரு ஆளுக்கு நான் ஒரு ஆளோட போய் வர தெரிஞ்சேன் இன்னொரு ஆள் ஃபீல் பண்ணும், டாக்டர் என்னோட வேறு இல்லை அவரோட போகிறார், ஆனால் நான் தான் காசு அனுப்பினேன் சொல்லும். அதால் நான் யாரையுமே கஷ்டப்படுத்தலை. நான் இந்த வார்டில் போகிறேன், இந்த வார்டில் வாரேன். கொஞ்சம் விடிய காலமாக அதால் கொஞ்சம் குளிருது. வெளியே எழும்பி இன்றைக்கு வெளியே ரெண்டு மணிக்கு எழும்பிட்டேன். ஆறு மணி ஆறரைக்கு ட்ரெயின், ரெண்டு மணிக்கு எழும்பிட்டேன். இரவு பன்னெண்டு மணி தான் படுத்தேன். டூ ஹவர்ஸ் தான் ஸ்லீப்பிங். அதுக்கு பிறகு ரெண்டு மணிக்கு எழும்பி குளித்து ஹீட்டரை போட்டு குளித்து அயன் பண்ணுறதுக்கு இடம் இல்லை. ஸோ ஷர்ட்டையும் போட்டு இன் பண்ணி கோட்டும் போட்டு பிளேசரும் போட்டு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிளேசரும் போட்டு கோட்டும் போட்டு பேக்கையும் அடிச்சுட்டு I am in the streets of France. Thank you. Good morning. நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு என்னடா ஒன்றும் தெரியலைன்னு பார்ப்பீங்க. எஸ், அதை சொல்கிறேன் நான். அதுக்கு முதல் இந்த மெசேஜ் பாருங்க. இந்த மெசேஜில் பார்த்துருப்பீங்க என்னென்றால் இங்கே வந்து போல்டன் ஒரு ஆப் ஒன்று இருக்குது. ஸோ இப்போ இங்கே ஸ்ரீலங்கா இங்கே இங்கே டைம் ஃப்ரான்ஸ் டைம் வந்து நாலு ஐம்பத்தஞ்சு. ஃபுல் இருட்டு, ரோட்டில் தான் நடந்துட்டுருக்கேன். உங்களுக்கு பார்க்க தெரியும் மேலே மூணு மூணு தெரியுமான்னு நினைக்கிறேன். ரோட்டில் தான் நடந்துட்டுருக்கிறேன். நான் எனக்கு தெரியலையே இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. திருப்பி மெசேஜ் வந்திருக்கு, என்னோட வாசிப்போம். How many people are there? How many people are there? Only me.
Only me, don't worry. Tiago Tiago scared. ரோட்டில் நடந்துட்டு போய் போய் கொண்டிருக்கான் ஃபுல் இருட்டில். உங்களுக்கு பார்க்க தெரியும். அங்கே மேலே மூணு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, பயந்து பயந்து சாயலை எல்லாரும் எடுத்து பயப்படுத்துகிறாங்க என்ன, கத்தியால் ஊற்றுவாங்க வெட்டுவாங்க எல்லாம் பயப்படுறாங்க. ஸோ பயந்து சாகிற நிலைமையில இல்லை. ஓகே, திருப்பி அதை மெசேஜ் போட்டிருக்கார். சரி சரி, என்னடா படி ஸ்க்ரீன் ஆஃப் ஆகுது. ஒரு வார். You put in cash, I have no change. காசு தரட்டும். அங்கட டிப்பிக்கல் ஆட்டோக்காரன் தான். ஓகே, டிப்பிக்கல் ஆட்டோக்காரன். எங்கிட்ட பிக்மியில் காசு எடுக்கிற மாதிரியே தான் இங்கே வந்து கேட்பாங்க. காசு கேஷ் இருந்தால் தான் போல்ட் இந்த ஆப் இந்த ஆப்ல என்றாலும் வருவாங்க. சில நேரம் கேட்பாங்க, ரைடை கேன்சல் பண்ணிவிட்டு டிரெக்டாக பே பண்ணுறியாண்டு. அன்றைக்கு ஒரு கருப்பன் வந்தவன் பாவம் இருந்தது. சரி, நான் அப்போ என்னடா three hundred two as less forty five O forty. Okay okay வந்து தூர ஏரியா. அண்ணா ஒரு ஆள் ஃப்ரான்ஸுக்கு வரைக்கும் காசு தந்தவர். அந்த காசு தான் பொக்கெட்டில் இருக்குது. சேஞ்ச் நான் சேஞ்ச் பண்ணி கொண்டு வரையில அன்றைக்கி வந்து தந்துட்டு போனவர். ஸோ அந்த காசை தான் பொக்கெட்டில் வச்சுருக்கேன். பேங்க்கில் போய் சேஞ்ச் பண்ணிட்டு எல்லாம் கொண்டு வரையில விட்ரோ பண்ணி எடுக்கலாம். கார்டு கிரெடிட் கார்டு கிடக்கு. கார்ட்டை இந்த ஆப்பில் போட்டிருக்கேன். ஆனால் என்ன பிரச்சனைடா, என்னடா இருட்டு இருட்டாக இருக்கே, பயமாக இருக்கே, என்ன மூணு அந்த பக்கம் நின்று திடீர்னு மூணு இந்த பக்கம் வந்துட்டு திருப்பி அதை மெசேஜ் போட்டிருக்கான். அப்படியே வந்து துளையடா. I am at the address at good for you. Okay, அட்ரஸுக்கு வருது அஞ்சு மாதிரி அஞ்சு இருபத்தஞ்சுக்கு. I am at the address இல்லைடா செம்மறி, நீ எங்கடா என்னடா மூணு திடீர்னு இந்த பக்கம் வந்துட்டு நடந்த ஒரு பக்கம் முதல் பின்பக்கம் தெரிஞ்ச ஒரு ரோட்டு வளைஞ்சிருக்கா. ஓ, இப்போ தான் தெரியும். ஓகே ரைட், திருப்பியும் ஏதோ மெசேஜ் போட்டிருக்கான். கேர்ள் ஃப்ரெண்ட் கூட இப்படி விடிய காலம் நாலு மணி சேட் பண்ண இல்லைடா. I am coming, I am taking the payment in advance, but it's good for you. Okay, வந்து துளை காசு தான் வேணுமா?
காசு வேணும். ஓகே, ஜரி ஜரி வேண்டாம், என்னன்னு தெரியலை, ட்ரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். ஓகே, விடிய காலமே ஃபுல் இருட்டு. என்ன உங்களுக்கு போட்டு காட்டுறதுக்கு இயலாது. பொறுக்கு wait. Okay, let me put the light so you can see me. Hello hello, good morning. Okay, இன்றைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குது. என்னடா போக போகுது வாயால் போகிறது தெரியுது உங்களுக்கு? எனக்கு தெரியுது. ஓகே, எனவே இன்றைய முக்கியமான மீட்டிங் இருக்குது. என்ன மீட்டிங், என்ன ஏது மீட்டிங்னு உங்களுக்கு சொல்கிறேன். நான் நினைக்கிறேன் இதுக்கு பிறகு இந்த குளராக்கள் எல்லாம் வாய மூடிக்கொண்டு போய் நான் நினைக்கிறேன். எனக்கு என்ன மூக்காலெல்லாம் போகுது, ஆனால் கேமராவில் தெரியல. ஓகே, எனிவேஸ், நான் வெளியில் நிற்கிறேன், போய்கொண்டிருக்கேன். இப்படி தான் life is very hard, you know. Okay, thank you. Okay, கொஞ்சம் வெளிச்சம் உள்ள ரோட்டுக்கு வந்துட்டேன். வீடியோ அவ்வளோ பெருசாக கிளியராக இருக்காது, பட் ஸ்வெல்லிங் இந்த ஏரியாவில் கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது. அவன் ஆப்பில் போட சொன்னிக்க, ஆப்பில் போட்டிருக்கேன். So is also coming. நான் அதில் அரைவாசி தூரம் நடந்து வந்துட்டேன். ஓகே, என்னால் அதில் நிற்கல, அது ஒரு இடத்துல நின்றா பள்ளியிலெல்லாம் அடிக்கும். டபுள் ஜாக்கெட் எல்லாரும் போட சொல்லி பேசி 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 டபுள் ஜாக்கெட் போட்டிருக்கேன். எஸ், இப்போ வந்து ஒரு நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் அப்படி நடந்து வந்துட்டேன். எஸ், இதில் வந்து ஸ்ட்ரீட் லைட்ஸ் வேலையில் என்னென்னு தெரியலை, மேபி என்னென்னு தெரியலை. சில விஷயம் கதைக்கோணும், கதைப்போம் என்னென்று. இது வந்து நேற்று எங்கண்ட இந்த ஐநா இந்த ஐநா ஐநாண்டு எப்படியடா உருட்டு நீங்கள் போகிறங்க வார். எல்லாருக்கும் இருக்கு ஆப்பு, முழு பேருக்கும் இருக்கடி ஆப்பு. ஆறுதலாக டைம் வரைக்கும் எல்லா வீடியோ போடுறோம். நேற்று என்ன நடந்தாண்டு, நேற்று வந்து வந்துட்டோம். நேற்று எனக்கு ரெண்டு வெற்றி, ஒன்று யூஎனுக்குள்ளே போனது, அது வெற்றி இல்லை, அது சிம்பிள். அது கணக்கு விஷயம் சொல்ல கிடக்குது. இந்த ஐநாவை வச்சு பிஸ்னஸ் செய்கிறார்கள்ன்ற பிஸ்னஸையும் உடைக்கிறோம், உடைச்சிட்டோம். ஸோ அதையும் கதைப்போம் நாளைக்கு, சரிதானே? அது என்னென்று வீடியோ போடுறேன் நான். அதுக்கு என்ன என்ன நடந்ததுன்னு சொல்லி டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதில் கொஞ்சம் லைட் இருக்குது, அதால் பிரச்சனை இல்லை. பாவம் என்னண்டா இதில் பொக்க வெளியில் கையை வச்சிருக்கீங்க, கோல் அடிக்கிறேன். ஹலோ, Yeah yeah thank you, I'm waiting. Okay okay thank you. Call பண்ணி கால் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் டூ மினிட்ஸ்னு சொல்லிட்டு இருக்கான். பா நல்லபடின்னு போல். என்னென்றால் அவரோட பேர் வந்து ரெனால்ட்டில் வரால். Yes, wait, stop the light. Yeah, க இந்த கேமராவில் வந்து ஃபோனை இப்படி பிடிச்சிட்டு இருக்கையில பட்டுன்னு இந்த கை எடுத்து பொக்கரில் வச்சிடணும். நுவரெலியா ஹட்டன் கண்டியெல்லாம் இருந்தேன் நான். ஆனால் இது ஒரு வித்தியா, இது வந்து சரியான பெயின்ஃபுல்லான குளிராக இருக்குது. அங்கத்த மாதிரி இல்லை. Yeah, the he must be coming on this way. இவர் இதால் வாரார். ஸோ நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், அவர் வந்துட்டுருக்கார் கிட்ட. இந்த ஐநா அது இது நல்லா உருட்டுறாங்க. உருட்டுறாங்கன்னா கிலோ கணக்கில் உருட்டுறாங்க. இவ்வளோ அளவு முழங்கில் அந்த நேரம் எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டாம் ஆண்டு இதில் ஃபேஸ்புக்கில் பார்க்குறதா இப்போ ஜோசிக்கிறோம். இப்போ ஐநா, யுனைடெட் நேஷன்ஸ், நோ நோ அவங்க ரெஜிஸ்ட்ரேஷனும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் எங்கள்ட தமிழ் தமிழ் என்னென்னு சொல்கிறது, தமிழ் ஹீரோக்கள் ரைட்டு ரெஜிஸ்ட்ரேஷனும் இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாம் உடைச்சிருக்கோம், எல்லாம் உடைக்கிறோம். ரைட், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய முக்கியமான மீட்டிங் போனால் அப்புறம் உங்களுக்கு தெரியும். நான் இங்கே இது வரைக்கும் வந்து எந்த ப கை மற்ற கையெடுத்து புகரை வைக்கணும் கல் மாதிரி வருது. எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் இது வரைக்கும் மீட் பண்ணாத ஒன்று ரெண்டு மூன்று மூன்று பேரை மீட் பண்ணுறோம். அந்த இடைக்குள்ள ரெண்டாவதாக மீட் பண்ணுறது நான் நினைக்கிறேன் முந்தியும் உயிர் அச்சுறுத்தல்னு சொல்லி சில பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறோம். ஆனால் ரெண்டா முதலாவதாக மீட் பண்ணுறது நான் நினைக்கிறேன் வேறு யாருமே இது மீட் பண்ணலாம் நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் போடுறேன்னு உங்களுக்கு. நேற்றைக்கும் ஒரு முக்கியமான ஆளை மீட் பண்ணேன். எங்கடா இவன் வேறு வாதியார போகிறான், பிஎன் வேறு ரூட்டை போட்டு போகிறானே, உனக்கு கோல் பண்ணணுமே. ஏ ஏ ஏ போல்ட் கோல் wait பண்ண வெயிட் பண்ண, நான் நடந்து இங்கே வந்துட்டு நீ எங்கேயோ போயிட்டேன். ஒரு நிமிஷம். Hello hello, I change my location, I will reset it. I walked I walked. அந்த குரங்கிட்ட சொல்லி போட்டு நான் மெசேஜ் பண்ணினான். அதான் language is very important. Message பண்ணினா நான் நடந்து வந்துட்டுருக்கேன், நீ வார வார பாதையால் நடந்து வந்துட்டுருக்கேன்ட்டு சிங்கம் வந்து நான் போட்ட லொக்கேஷனுக்கு போயிட்டுது. நான் நிற்கிறது இங்கே கீழே கீழே ஒரு நீலக்கடல் தெரியுமா நினைக்கிறேன் பாருங்க. ஸோ அவருக்கு திருப்பி மெசேஜ் பண்ணால் போசா போசா ஐயா ஓன்றான். ஒரு மண்ணாடி இவ்வளோ தச்சுடா இரு தம்பி வாரன், நான் திரும்ப மெசேஜ் பண்ணுறேன். திரும்பி மெசேஜ் பண்ணேன். நான் இதில் டென்னிஸ் கிளப்புக்கு நடந்து வந்துட்டேன், டென்னிஸ் கிளப்புக்கு வாடாப்பான்ட்டு பேருந்து ஆள் திருப்பி எடுத்துகிட்டு வா, நல்லவன் திருப்பி எடுத்துகிட்டு வாரான். So he is coming. He ஏ என்ன தெரியும் உங்களுக்கு தெரியுமா தெரியல. ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஓகே Is coming to the tennis club and வரான் வரான். இதால் தான் வர விடாடி விடாடி. Okay, coming. Yes, turning on my point. Okay, time இருக்குது எனக்கு. எனக்கு சிக்ஸ் தேர்ட்டி எயிட் தான் ட்ரெயின். நான் it's five thirty five தான் சொல்கிறது. ஏர்லியாக வலிக்கிடணும். சில பேருக்கு சொன்னால் விளங்குறையில ஏர்லியாக வலிக்கிடுங்க ஏர்லியாக வலிக்கிடுங்கன்னா ஒன்பதரை கோர்ஸுக்கு ஒன்பது ஆள் தான் எழும்புறது. ஸோ நான் ரெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு படுத்தேன்னா ரெண்டு மணிக்கு எழும்பிட்டேன். ரெண்டு மணிக்கு எழும்பி so he's he must be coming he must be coming very close. Yes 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 he's coming he's coming he's coming he's coming he's coming. It's tennis club இருக்குது. நல்ல ஆழம் இதில் இதில் முன்னால் இருக்கிறது வந்து ஒரு tennis club. I don't know, tennis club D சோன்சியாரி. So I ask him to come here. Okay, ஆறு முப்பத்தெட்டுக்கு ட்ரெயின். இப்போ வந்து சரியா அஞ்சு ஐம்பத்தஞ்சு. Timing is very important. என்றால் நாங்கள் நெடுகலும் பிள்ளை விடுறது அப்படித்தான். சின்னல இருந்து ஸ்கூல் போகிற காலங்கள்ல இருந்து கேம்பஸுக்கு போகிற காலங்கள்ல இருந்து டைமிங் எப்போவுமே சரியான ஏர்லியாக வலிக்கிட்டுருவோம். என்னடா ரயில்வே ஸ்டேஷன் காணையில்? ஆ நோ not this way, அந்த வே மற்ற பக்கம் இல்லை பயப்படுத்துறாங்க. ஓகே ரைட், மற்ற பக்கம் மாறி வந்துட்டேன். கேரடி லியோன். ஓகே, ஸோ என்னென்றால் டைமிங் is very important. ஒரு விஷயமோட செய்கிறாண்டா வெள்ளனம் எழும்பிடுவாங்க. நேற்று டூ ஹவர்ஸ் தான் படுத்தினேன். நடு ரோட்லேருந்து ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காங்க. But it's here is so simple. அங்கே வந்திருந்தா கேம் இருப்பாங்க. ஸோ ம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. It's look everything same. அதான் பிரச்சனை. இன்னும் thirty thirty eight forty five minutes இருக்குது. நான் ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு ஏர்லியாகவே வந்துட்டேன்.
هغه ځان ته راواله، زه خوب ته صحیح ده.
ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு ஏர்லியாகவே வந்துட்டேன். அதால் பிரச்சனை இல்லை. ஸோ அவன் டிரைவர் வந்து ரெண்டாவது இப்போ அவங்கள்ட்ட பிரச்சனை மெயின் இஷ்யூ வந்து அந்த ஆப்பை கேன்சல் பண்ணி போட்டு கேஷை நேரடியாக கேஷில் வேண்டும்னு. ஸோ அது மெசேஜ் முதலே மெசேஜ் போட்டோம்னா எனக்கு கேரடி லியோன் ஓகே உன்னால் கேஷை தரையிலுமாண்டு. I said yes ஓகேண்டு கொடுக்குற காசு ஒரு five pounds ten pounds so கொடுக்க வேண்டியிருக்கும். So that is all. Railway ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இதில் பார்த்தீங்க என்றால் தமிழாக்கள் இதில் இதில் பெரிய விஷயம் இல்லை. இப்போ இந்த டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், ஆன்லைன்லாம் புக் பண்ணேன், கிரெடிட் கார்டில் பே பண்ணி.
இடத்துல வந்தால் ரைட், இதில் இதில் டிவியில் வந்து இருக்கும் எந்த இதுண்டு. எந்த ட்ரெயின் வந்து train ninety six five hundred ninety six five hundred அந்த ஆறு முப்பத்தெட்டுக்கு நைன்டி சிக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே சிக்ஸ் ஹவர் தேர்ட்டி எயிட்டு, கீழே பக்கத்தில் ninety six three five hundred ரெண்டு விழும். இப்போ அஞ்சு ஐம்பத்தேழு, ஆறு முப்பத்தெட்டுக்கு தான் ட்ரெயின். ஸோ அதில் எந்த சேனலில் வருமென்று தெரியும். இதில் ஆறு இருபதுக்கு வார எல்லாம், இங்கே ஆறு இருபதுக்கு வார எல்லாம் வருது. இந்த ஆறு முப்பத்தெட்டு கொஞ்சம் delay. Geneva C F F. So we'll wait. இப்போ வந்து இனஃப் டைம் இருக்குது எனக்கு. ஸோ கிட்டத்தட்ட அஞ்சு ஐம்பத்தேழுண்டா நாற்பத்தி மூணு நிமிஷம் இருக்குது. ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். ஸோ நான் யோசிச்சேன், சரி ஒரு இடத்துல போய் டீ ஒன்று குடிப்போம். டீ ஒன்று குடிச்சு ஏதாவது ஒன்று சாப்பிட்டு ஒரு வீடியோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கும் போட்டு உங்களும் பார்க்குறது. ஸோ அதில் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. So I'm going to eat something. Okay, so I came to restaurant. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டு அதில் ஸோ சிம்பிள், இதில் பெரிய மஜிக் ஒன்றும் இல்லை, சிம்பிள். ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டு சாப்பாடு எடுத்தேன். ஒரு ஜூஸ், வாட்டர் பாட்டில்னு சொல்லுங்க வேண்டாமா, பனானா பிரெட். ஸோ சாப்பிட்டு சாப்பிட்டு கேட்போம். என்ன ஜோக்கண்டா, it's it's great funny joke. என்னண்டா, இந்த ஜெனீவா பற்றி, சரிதானே? ஸோ இந்த ஜெனீவா இந்த சீன் எல்லாத்தையும் I'm going to put up another, another video. So first, I'll first put this video. Thank you. Train எடுத்தாச்சு ஜெனீவாக்கு. இப்போ தான் கொஞ்சம் ஓகே இருக்கு. So we are going Geneva. இன்றைக்கு என்ன நடக்குது, யாரை மீட் பண்ணுறேன்றது டெய்லி நீட்டான வீடியோவாக அது போகிறேன்.